அவங்களுக்கு என்னுடைய மரியாதை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை பற்றி அகமொழி விழிகள், இது வரைக்கும் நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியிலே பார்த்துருப்பீங்க. இப்படி ஒரு டைட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சுதான் உண்மையிலே தமிழில் தெளிவாக ஒரு டைட்டில் வச்சுருக்காருன்னா அது டைரக்டர் தான். இதுக்கே நீங்கள் ஒரு கை தட்டினா விசில் அடிக்கணும். இதை நீங்கள் எல்லா பக்கமும் வந்து சேர்க்கணும். ஆனால் இப்போ தான் அண்ணா ராஜன் நானும் பக்கத்தில் உட்காந்து பேசியிருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சுத்தமாக ஒரு தமிழ் டைட்டில் வச்சு படம் எடுத்திருக்காரு. இப்போ அவர் பேசுனாரு, எல்லாம் பார்த்தீங்க, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டார். நீங்கள் தான் கொண்டு போய் இந்த படத்தில். ஏன்னா அவர் வந்து மலையாளம், தமிழ் தெரியல, மலையாளத்தில் எழுதி தமிழில் தெளிவாக படிச்சிருக்காரு. உண்மையா இல்லையா? இதுதான் என்னன்னா அவர் எந்த அளவுக்கு தமிழை நேசிச்சு இங்க வந்து படம் எடுத்திருக்காருன்னா நம்ம இவர்களை நம்ம தூக்கி விடணும், யாரையும் நம்ம ஏமாற்றக்கூடாது. ஏன்னா நம்ம நம்பி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு மொழி தெரியாம இன்னைக்கு நம்மள்ட்ட வந்து இந்த பிரசாத்தில் வந்து ஒரு ஆடியன்ஸ் வச்சு நடத்துறாருன்னா இது நம்ம கொடுத்து வச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் சொல்லுவேன். தமிழ் சினிமா திரையுலகத்துல அது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் நான் சொல்லுவேன். நீங்க கேட்டாலும் சரி கேட்கறது உண்மைதான். ஏன்னா மொழியே தெரியாம தமிழ்ல வந்தா இந்தியா உலகம் முழுக்க சாதிச்சு சூப்பர் ஸ்டார்ல இருந்து எவ்வளவு பெரிய இந்தி சூப்பர் ஸ்டார் தமிழ்ல வந்துதான் ஒவ்வொருத்தரும் பெரிய ஆயிருக்கான். என்னோட அண்ணா ராஜன் பெருசா பேசுவாரு. சொல்ற எல்லாருமே தமிழ்ல வந்துதான் எல்லா மொழியிலும் போய் ஜெயிச்சிருக்கான். எவனா இருந்தாலும் சரி நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தெரியாம நீ ஒரு படத்தை எடுத்து வந்து நீ வச்சிருக்காருன்னா இவர் நம்ம சத்தியமா சொல்லுங்க, இவர் நம்ம சப்போர்ட் பண்ண பாருங்க. ஒவ்வொரு பாட்டு எவ்வளவு தெளிவா தெரிஞ்சு, தமிழ் பாட்டு எவ்வளவு அப்படியே முத்து முத்த அந்த இது மாதிரி வானத்தை போல ஆர் உதயகுமார் பாட்டு அந்த மாதிரி அருமையா இருக்கு. இதுக்கு மேல இப்பெல்லாம் பாட்டுல எல்லாம் புரியுதா? எல்லா படம் இன்ஸ்டாகிராம்ல வாயில வந்து பேசிக்கிட்டு எதை எதையோ பேசிட்டு ஒண்ணுமே புரியல. நீ அருமையா 4 சாங் அருமையா இருக்கு, அவ்வளவு தெளிவா இருக்கு. காரணம் என்ன, படமும் நல்லா எடுக்கணும். பாருங்க, டேரக்டர் தனியா, ப்ரொடியூசர் தனி, ஹீரோ தனி, ஹீரோயின். சில பேர் பாத்தீங்கன்னா அவனே ஹீரோ அவனே பிடிச்ச அவனே சொல்லி படத்தை ஒண்ணுமே இல்லாம அதையும் பார்த்து ரிலீஸ் பண்ண முடியாம இருக்கு. ஒரு 2 நாளைக்கு முன்ன பார்த்தேன், தேவயானி மேடம் சும்மா சொல்லக்கூடாது பேசினாங்க. அவர் சீமாங்கம்மா எல்லாம் வந்து ஏகப்பட்ட பேர் போட்டிருந்தாங்க, தெளிவா பேசினாங்க. அவங்க யாரு? தேவயானி. சிறு படத்துக்கு வந்து ஒரு வாரம் அட்லீஸ்ட் 1.5 வாரம் ஒரு 4 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. யாரையும் வந்து வரைக்கும் பேசிருக்கீங்களா யாராவது இது மாதிரி? நான் எல்லாருமே சொல்றேன், யாருமே அவர் அதுமே ஒரு லேடிஸு, ஒரு பெண்மணி, அவங்களும் வெளியூர் தான், அவங்களுக்கு தமிழ் தெரியாது. இப்ப வந்து கத்துக்கிட்டு அவங்க வந்து தமிழ்நாட்டோட திரையுலகத்தை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு வந்து சினிமா வந்து இவ்வளவு இதா இருக்கு, சின்ன படம் தான் கொண்டு வரணும், சின்ன படம் தான் ஓடணும், சின்ன படம் தான் காப்பான்னு சொல்றாரு. அது சுரேஷ் காமன் சொன்னாரு, 11 மணிக்கு போட்டு 12 மணிக்கு சொல்றாரு. சொல்லாமா அவரு? சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா அவரு பெரிய ப்ரொடியூசரு, அவரும் சின்ன படமா இருந்தா மெரியால வந்தாரு. அப்படிங்கும்போது அது நல்லா நான் பார்த்தேன். சில பேரோட பார்க்க மாட்டாங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா ஒரு தாய்மா சங்கத்துல ஒரு பெண்மணி சொல்லி நான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு 100 படம் ஒரு நாள் 80 படம் சின்ன படம் தான் நீ தேட்டர்ல தமிழ்நாட்டுல ஓடிட்டு இருக்கு, வேற எந்த படம் இல்ல. இந்த குட் பேட் அக்லின்னு ஓடிச்சா முடிஞ்சு போச்சு. அஜித் எப்ப காய்ச்சி இருக்க யாருக்கு தெரியும்? இந்த அடுத்த இப்ப நான் ஒன்னாவது ரேகன் ஒரு இவரு படம் வருது, ட்ரோனா ட்ரோனா அந்த சூர்யா படம் ஒன்று வருது, ரெட்ரோ. அது மாதிரி வருஷத்துக்கு ஒரு படம் வச்சு அவங்க போயிடுவாங்க. பாக்கி 364 படம் சின்ன படம் தான் வந்து காப்பாத்திருக்கு. அது யாருமே சப்போர்ட் பண்ணாங்க. காரணம் என்ன, நம்மளால படம் ஒழுங்கா எடுக்காததுதான் ஒரு மெயின் காரணமே. நீங்க படத்தை தெளிவா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா படம் எந்த தேட்டரும் பாருங்க. இந்த ஏப்ரல் மே ஜூன்லாம் பாத்தீங்கன்னா வெறும் வெயில். சில பேர் போர் அடிக்க போய் தேட்டர்ல போய் உட்காந்து படம் பார்க்க போவான். அவன் அந்த படம் பார்க்கறது 250 ரூபாய் கொடுக்குமா, அந்த படம் நல்லா இருந்தா உட்காருவான். நீங்க சொல்றது திருச்சியில 100 ரூபா சார். எங்க அதான் சார் 200 ரூபாய்க்கு 90 ரூபாய்க்கு போயிடும் சார். இல்லை சார் 200 தான் சொல்ல சார், வாய் தவறி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 190 பைக்கு எல்லாம் சேர்த்து ஒரு குடும்பம் போறதா எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும். நான் தஞ்சாவூர் தான், எல்லாம் டிடிஎஸ் சார். இல்லை இல்லை, நான் நீங்க சொன்னது சொல்ல வரேன். நான் 200 ரூபா சொன்னதுன்னா 10 ரூபா 250 ரூபா தப்பா. ஏன்னா ஒரு பையன் வந்து ஒரு டீ சாப்பிட்றதா 50 ரூபா அது எல்லாம் தேட்டருக்கு முடியும். இன்னைக்கு சினிமா வந்து மெயினா ஓடாத காரணம் நம்ம ஆளுங்க படம் ஒழுங்கா எடுக்கிறது இல்லைங்கிறது நான் ஆணித்தரமா சொல்லுவேன். இது 100% உண்மை. நான் ஒரு சங்க தலைவராக இருக்கிறதுனால தான் இதை நான் சொல்றேன். இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் யாரா இருந்தாலும் ஓப்பனாக பேசுவேன். நான் கூப்பிடும் போது 3 பேரை கூப்பிடுவேன். என்னப்பா படம் பண்றேம்மா, யாரு டேரக்டரும்மா? நான் தான் மாப்பிள்ள. பிடிச்ச நான் தான்மா. டேரக்டர் நான் தான். ஐயோ படம் ஓடுமா, யாரும் பார்க்க மாட்டேன். அதுக்காக நான் என்ன சொல்லுவேன்னா, நேற்று கூட ஒருத்தர் வந்தார், 3 கோடி ரூபாய் பட்ஜெட்னார். நீ டைரக்டரா இருந்துக்கோ, நீ ப்ரொடியூசரா இருந்துக்கோ, நீ ஹீரோ இருந்தா படம் ஓடும் அப்படின்னா நான் சப்போர்ட் பண்ணுவேன். அப்பதான் படம் ஓடும், இல்லைன்னா ஓடாது. தயவு செய்து நீ டேரக்டர் சொல்லிட்டு ப்ரொடியூசர் ஏமாத்தாத அப்படின்னு சொல்லி 3 பேர் சொல்லி அனுப்புறேன். காரணம் என்னன்னா, தியேட்டர்ல ஓடல, தியேட்டர்ல ஓடலன்னா நீ படமே ஒழுங்கா இருக்கல. 200 ரூபாய் சொன்னா 190 ரூபா 190 ரூபா கொடுத்து 4 பேர் போய் படம் பார்க்கல, பாதி வெளியே வந்துடுறான். நம்ம படமும் நல்லா எடுக்கணுங்கிறதா என்னுடைய கருத்து. இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவர் இப்ப எடுத்த பார்த்த படம் அகமொழி வெளிகள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த படத்தை ஓட்டுறது என்ன பண்ணோம், நம்ம வந்து படத்தை போய் தியேட்டர்ல பார்க்கணும். பாதி பேர் தியேட்டருக்கு வர்றது கிடையாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, படம் சார் இது நல்லா இல்லை போகல அப்படின்னு. இப்ப இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னா இது 4 பேர் பார்த்து சொன்னாலும் இந்த படம் வெற்றி அடையும். இதுக்கெல்லாம் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சிறு படம் எல்லாருமே நல்லபடியா படம் எடுத்தீங்கன்னா எந்த படம் ஓடுங்கிறது என்னுடைய கருத்து. அதிகமா நான் பேச நேரம் இல்லை. அதனால இனி ஒவ்வொரு படம் எடுக்கிற எல்லாரும் இனி விடுங்க. இந்த தளபதி ராஜு சொல்லுவார்ல, பழசெல்லாம் சுட்டு தள்ளுங்கன்னு. இனி இருக்கு வருங்காலங்கள்ல சின்ன சின்ன படம் எடுத்தாலும் நீங்க நல்லா எடுங்க, தெளிவா எடுங்க, படம் கண்டிப்பா ஓடுவாங்க. எல்லா தேட்டருக்காரங்களே படத்தை போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் இருந்தாதான் கவர்மெண்ட் டேக்ஸ் கட்ட முடியும், அவங்களுக்கு கரண்ட் பில் எல்லாத்தையும் கட்ட முடியும்னால நீங்க நல்லபடியா படம் எடுத்து வெற்றி சொல்லி மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறேன். வணக்கம்.